அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணியில்தான் உள்ளோம். அமித்ஷா மீது எங்களுக்கு வருத்தம் உள்ளது. என்னை வீழ்த்த பல பேர் தொடர்ந்து முயற்சித்தார்கள். OPS OPS அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு கழகம் என்ற ஒரு தனி அணியை நடத்தி வருகிறார். இதுவரையிலும் அதிமுகவில் இணைப்பதற்காக பல கட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து அவரை அதிமுகவில் இணைக்க மறுப்பு தெரிவித்து வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற OPS, வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், மனோஜ் பாண்டியன், ஐயப்பன் போன்றோர்கள் தொடர்ந்து OPS தலைமையில் செயல்பட்டு வருகிறார்கள். ஓபிஎஸோடு ஏற்கனவே இணைந்து செயல்பட்டு வந்த பெங்களூர் புகழேந்தி, ஜேசிடி பிரபாகர், கூப்பா கிருஷ்ணன் போன்றோர்கள் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்ற அமைப்பை கே சி பழனிசாமி தலைமையில் நடத்தி வருகிறார்கள். பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய இரு தினங்களாக அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள ஒரு நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. பதினான்காம் தேதி முதல் பத்தொன்பது மாவட்டங்களுக்காக, அதாவது வட தமிழகத்தில் உள்ள பத்தொன்பது மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. பதினைந்தாம் தேதி தென் தமிழகம் மற்றும் மத்திய தமிழகத்தின் பத்தொன்பது மாவட்டங்களுக்கான மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் பல நிர்வாகிகள் மீண்டும் நாம் அதிமுகவோடு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், இரட்டை இலை சின்னம் இருந்தால் மட்டுமே நம்மால் வெற்றி பெற முடியும், அதிமுகவோடு ஒருங்கிணைப்பதற்கு என்ன வழிவகைகள் உள்ளதோ அதை ஆராய்ந்து செயல்படுத்துங்கள் என கூறியதாகவும், வேறு சிலரோ நாம் அதிமுகவோடு ஒருங்கிணைய தொடர்ந்து பாடுபட்டு வருகிறோம், இதுவரையிலும் நடைபெறவில்லை, மேலும் அதிமுகவில் நம்மை இணைத்துக் கொள்வார்கள் என்று இதுவரையிலும் காத்து காலம்தான் விரயமானது, பாரதிய ஜனதா கட்சியையும் நம்பிக்கொண்டிருந்தோம், அவர்களும் நம்மை காலை வாரி விட்டு விட்டார்கள், இதுபோன்ற சூழ்நிலையில் மேலும் நாம் அதிமுகவோடு இணைவோம் என்று எதிர்பார்த்து காத்திருந்தால் நமது அரசியல் எதிர்காலம் சூனியமாகிவிடும். நாம் இனிமேலும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளை நம்பாமல் நாம் தனித்த கட்சியாக செயல்பட வேண்டும். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நல்ல செல்வாக்கு உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் நாம் போட்டியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு பேசிய ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், நாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்றுதான் தொடர்ந்து முயற்சித்து வருகிறோம். அதிமுகவில் இருந்தால்தான் நாம் அனைவருக்கும் பலம். நாம் பிரிந்து கிடப்பதனால்தான் அதிமுக வீழ்த்தப்பட்டு விட்டது, தொடர்ச்சியான தோல்வியில் உள்ளது. அதிமுக பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே ஏழு இடங்களில் டெபாசிட்டை இழந்தது. ஈரோடு இடைத்தேர்தலின் பொழுது போட்டி வேட்பாளரை நாமும் அறிவித்திருந்தோம். ஆனால் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு விடக்கூடாது என அப்பொழுதைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் கேட்டுக்கொண்டதால் நான் விலகினேன். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு இடைக்கால நிவாரணமாகத்தான் இரட்டை இலை சின்னம் வழங்கப்பட்டது. இது நிரந்தரமாக வழங்கப்பட்ட சின்னம் இல்லை.
இன்றளவும் இந்த வழக்கு நீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திலும் நிலுவையில் உள்ளது. அது எப்பொழுது வேண்டுமென்றாலும் நமக்கு சாதகமாக வரலாம். மேலும் அதிமுகவை பலப்படுத்த வேண்டும் என்றால் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். இதை நான் தொடர்ந்து கூறி வருகிறேன். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி சிறிதும் காதில் போட்டுக்கொள்வது இல்லை. தன்னையும் சசிகலா மற்றும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற பல பேரை இணைப்பதற்காக அதிமுகவின் மூத்த அமைச்சர்கள் ஆறு பேர் சென்று எடப்பாடி பழனிசாமியோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் அவர் அதை கூட இல்லை என்று மறுத்து வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இறுதிக்கட்டமாக எந்தவிதமான நிபந்தனையும் இல்லாமல் அதிமுகவில் இணைகிறோம் என்று கூறினோம். அப்பொழுது கூட அது பற்றி எவரும் செவிசாய்க்கவில்லை. நாம் என்ன செய்வது? மேலும் NDA கூட்டணி தமிழகத்தில் உறுதி செய்யப்பட்ட போது நம்மை அழைப்பார்கள் என காத்திருந்தேன். மேலும் அமித்ஷா என்னை அழைப்பார் என்று எதிர்பார்த்தேன், அழைக்கவில்லை. இது எனக்கு மிகப்பெரிய மன வருத்தம் தான். இருந்தாலும் திமுக வீழ்த்தப்பட வேண்டும். நமது பொது எதிரி திமுக தான். திமுகவை வீழ்த்துவதற்காக NDA கூட்டணியில் நாம் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறோம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் NDA கூட்டணியில் தான் நான் இருந்தேன். பலாப்பழம் சின்னத்தில் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டேன். சுயேட்சையாக இந்தியாவில் போட்டியிட்ட வேட்பாளர்களிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் இரண்டாவது இடத்தை பெற்றவன் நான் தான். அப்பொழுது இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் பலாப்பழ சின்னத்தையே நான் தேர்ந்தெடுத்தேன். என்னை வீழ்த்துவதற்காக எனது பெயரில் ஆறு பன்னீர்செல்வத்தை அங்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ஆனால் முடியவில்லை. நாம் NDA கூட்டணியில் உள்ளோம். தொடர்ந்து திமுகவை வீழ்த்துவதற்காக நாம் தயாராகி வருகிறோம் என்று தனது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசியிருந்தார். நன்றி.